உலக காசநோய் தினமான மார்ச் 24 அன்று ICMR எனப்படும் Indian Council for Medical Research நிறுவனத்தின் சென்னை அலுவலகத்தில் காசநோய் குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விழா நடைபெற்றது. பல்வேறு முக்கிய விருந்தினர்கள் கலந்து கொண்டனர். அந்த நிபுணர்கள் அனைவரும் காசநோய் குறித்தும், காசநோய் சிகிச்சை குறித்தும், காசநோய் பரவுவதை தடுப்பது குறித்தும் உரையாற்றினார்கள். இதில் சென்னை தேசிய சித்த மருத்துவ நிறுவனத்தின் டைரக்டர் பொறுப்பு மருத்துவர் செந்தில்வேல் அவர்கள் கலந்து கொண்டார். அவர் சித்த மருத்துவத்தின் மூலம் காசநோய் தடுப்பது குறித்தும், பொதுவாக உடலின் எதிர்ப்பு சக்தியை எவ்வாறு அதிகரிப்பது என்பது குறித்தும், சிறந்த வாழ்க்கை முறை எப்படி அமைய வேண்டும் என்பது குறித்தும் உரையாற்றினார்கள்.
நோய் எதிர்ப்பாற்றல், இம்யூனிட்டி பவர் யாருக்கு இருக்கோ அது எய்தர் what ever disease, அதெல்லாம் உள்ள போக வேண்டாம். ஆனால் நோய் எதிர்ப்பாற்றலை நாம் வந்து உருவாகுவதற்கு, தக்க வைப்பதற்கு, அதிகப்படுத்துவதற்கு எந்த ஒரு சிஸ்டம் அப்படின்னு சொல்ல போனா அது குறிப்பா Ayush துறை. அதாவது ஆயுஷ்னா A for Ayurveda, Y for yoga naturopathy, U for Unani, S for Siddha and H for homeopathy. இந்த ஐந்து சிஸ்டமும் ஒன்றிணைந்து இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆராய்ச்சியிலையும் இந்த Ayush துறை வந்து இன்றைக்கு முக்கிய பங்கு வகிக்கிறது, முக்கிய இடம் வகிக்கிறது. Ayush துறையிலே வந்து இன்டகிரேட்டடாக வந்து பார்த்தா பண்ண முடியுது, நம்மளால வந்து ஆராய்ச்சி பண்ண முடியுமா? எந்த ஒரு விடயத்தையும் நம்ம வந்து பார்த்தோம்னா ஓகே, இத்தனை ஆண்டு காலம் ஆங்கில மருத்துவ துறையில இத்தனை ஆண்டு காலம் நம்ம முயற்சி எடுத்து பார்த்துட்டோம், எஸ் கண்ட்ரோல். ஆனால் இருந்தாலும் இதற்கு முழுமையாக முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னு சொன்னா நோய் வராமலே தடுப்பதற்கு எந்த ஒரு சிஸ்டம் சொன்னா இந்த Ayush துறை தான். அதுல குறிப்பா நம்முடைய Tamil மருத்துவம் அப்படின்னு சொல்லி சித்த மருத்துவம். அதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா சித்த மருத்துவத்துல 4 பகுதியில் அழகாக சொல்லப்பட்டிருக்கு. முதல்ல பார்த்தீங்கன்னா மர்மத்துறை, வர்மக்கலை, யோக மருத்துவம், சித்தருடைய உணவு முறை. நாம சாப்பிடக்கூடிய உணவு முறையில என்னென்ன விதமான உணவுகளை நாம எடுக்கணும், எந்த உணவும் நம்ம எடுக்கக்கூடாது. அதே மாதிரி சித்த மருத்துவ வந்து வாழ்வியல், எப்ப நம்ம காலையில எழுந்திருக்கணும், எப்ப நம்ம குளிக்கணும், நாள் ஒழுங்குனே சொல்லுவாங்க, எப்ப நம்ம இரவுல படுக்க போகணும், அத்தனையுமே வந்து பார்த்தோம்னா நம்முடைய வாழ்வியலோட ஒன்றிணைந்து அழகா இருக்கும். 4 மணிக்கு காலையில எழுந்திருக்க சொல்றாங்க. இதுதான் வந்து சித்தருடைய வாழ்வியல்ல விடிய காலம் 4 o'clock எழுந்திருக்க சொல்றாங்க. எழுந்திருச்சு மலசெல்லாம் கழிச்சுட்டு உங்களுக்கு வந்து பார்த்தோம்னா ஒரு சூரிய நமஸ்காரம், ஒரு 12 செட்டு சூரிய நமஸ்காரம் அழகா பண்ண சொல்றாங்க. அதில் பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா அந்த மந்திரத்தோட சொல்லும்போது ஒரு பிராணாயாமத்தோட, அது பிரீத்திங் எக்ஸசைஸ் அங்கேயே கண்ட்ரோல் ஆகுது. பிராணாயாமம்னு சொல்லுங்க, தனியாக செய்ய வேண்டாம். ஆனால் பிராணாயாமத்தோட சேர்ந்து 12 மந்திரங்கள் ஓம் அப்படின்னு சொல்லி ஒரு மந்திரத்தோட சேர்த்து சொல்றாங்க. ஆக்சுவலா ஓம் மித்ராய நமக, ஓம் ரவையே நமக, ஓம் சூர்யாய நமக, ஓம் பானவே நமக, ஓம் ககாய நமக, ஒரு 12. இதுல யாராவது செஞ்சிருக்கீங்களா? யாராவது சூரிய நமஸ்காரம் செஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கா? கை தூக்கு பார்ப்போம். அவங்க எது கை தூக்குறாரு? வேற எதுக்கு கை தூக்குறாரு? சூரிய நமஸ்காரம் செய்றீங்களா? வேற எதுக்கு செஞ்சுட்டீங்களா?
செஞ்சிருவீங்களா? சூரிய நமஸ்காரம் நமக்கு வந்து காலையில சூரியன் வருவதற்கு முன்பு கிட்டத்தட்ட ஒரு 5:30 மணியிலிருந்து ஒரு அரை மணி நேரம் செஞ்சுட்டு சூரியன் வந்துடும். நீங்க என்னைக்கு நாம வந்து சூரியன் இப்படி மேலே நிமிர்ந்து பார்த்துருக்கோம்? சூரியன் இல்லை, சூரியன் ஒரு நாள் நிமிர்ந்து நம்ம இன்னைக்கு இருக்க முடியுமா? நம்ம உலகமே வந்து இருண்டு போயிடும் இல்லையா? ஆனா நம்ம வெயில் கூட என்ன பண்றோம்? வெயில் அடிக்கும் போது சூரியன் என்ன பண்றோம்? நமக்கு மறைச்சிக்கிறோம். ஆனா சூரியன் நிமிர்ந்து பார்க்க முடியல. அந்த சூரியனை வணங்கக்கூடிய சூரிய நமஸ்காரம் காலையில செய்ய சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இது நம்முடைய ஏதாவது வந்து ஒரு இயற்கை சார்ந்த உணவுகள் பிளஸ் என்னது நம்முடைய பழ வகைகள் அதிகமாக சாப்பிட சொல்றாங்க. அதே மாதிரி உணவு முறையில பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா காலையில 6 மணிக்கு சாப்பிட சொல்றாங்க. இரவு சாப்பாடை கூட சூரியன் மறைவதற்குள்ள ஒரு 6, 6:30க்குள்ள முடிக்க சொல்றாங்க. இது சித்த மருத்துவத்தினுடைய உணவு முறை. சித்த மருத்துவ உணவு முறை காலையில 6 மணிக்கு நீங்க சாப்பிட ஆரம்பிங்க. அது 2 முறையோ 3 முறையோ 4 முறையோ அடுத்த விஷயம். ஆனா 6 மணிக்கு முன்பு இரவு உணவே வேண்டாம் அப்படிங்கிறாங்க. காலையில வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ராஜ மாதிரி நல்ல நிறைய உணவு சாப்பிடணும். மதியத்துல வந்து அதுல பாதி ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐட்டங்கள் குறைச்சி ஒரு மந்திரி சாப்பிட்ற மாதிரி சாப்பிடலாம். இரவுல என்ன மீந்து இருக்கோ அந்த அளவு சாப்பிட்டா போதும். ஈவன் பட்னியா இருந்தா கூட நல்லதுங்கிறாங்க எங்களுடைய சித்த மருத்துவ பிரகாரம். அப்புறம் காலையில சாப்பிட முடியும். ஆக நம்ம என்ன பண்ணா இப்ப அப்படியே வந்து வாழ்வு முறை திரும்பி என்ன ஆயிடுச்சு நமக்கு? இரவு தான் நமக்கு அதிகமா சாப்பிட்டு என்ன பண்றோம்? உடனே படுக்க ஆரம்பிக்கிறோம். அதிகமா சாப்பிட்டு படுக்க ஆரம்பிக்கிறோம். அது மட்டும் இல்ல, முன்னெல்லாம் வந்து பார்த்தோன்னா நீண்ட இரவு லேட் நைட் என்பது எத்தனை? மிஞ்சி மிஞ்சி போனால் 10 மணி ஆகுது லேட் நைட்டு. இன்றைக்கு லேட் நைட்டு எத்தனை மணிக்கு? விடியகாலை 3 மணி 4 மணி. 3 மணிக்கு படுத்து விடியகாலை 8, 9 மணி எழுந்திரிக்கிறோம். அந்த மாதிரி உலகமே திரும்பிட்டு இருக்கு. ஆக நோய் எதிர்ப்பாற்றலை உருவாக்குது அப்படின்னு சொன்னா இந்த மாதிரி இந்த வாழ்வியல் முறை வந்து எடுத்துக்க சொல்றாங்க.
அதாவது நம்ம டீ சாப்பிட்றோம், ஆஃபீஸ் வந்துட்டீங்க, இப்போ நம்ம சுக்கு கேட்பீங்க, சுக்கு டீ சாப்பிட்றோம், அந்த சுக்கு பனங்கற்கண்டு சேர்த்து ஏதாவது ஒரு டீ மாதிரி சாப்பிடுங்க. உங்களுக்கு வந்து பார்த்தா உடல் வலி எல்லாமே குறையும் நமக்கு. ஆக்சுவலாக பித்தமும் குறையும். அப்புறம் மாலையில் கடுக்காய், இரவு நேரத்தில் படுப்பதற்கு முன்பு கடுக்காய் மாத்திரையாக கிடைக்குது. ஒரு காலத்தில் கடுக்காய் சூர்ணமாக இருந்துச்சு, இப்போ கடுக்காய் மாத்திரையாக கிடைக்குது. கடுக்காய் மாத்திரையை ஒரு மாத்திரை எடுத்து நீங்கள் வந்து சாப்பிட்டே வந்தீங்க அப்படின்னு சொன்னால் மலச்சிக்கல் இல்லாமல் பாதுகாக்கும், நம்முடைய கபமும் குறையும். வாதம், பித்தம், கபம் மூன்றுமே வந்து தன்னிலைப்படும். அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா வாதம் என்பது ஒரு மாத்திரை, பித்தம் என்பது அரை மாத்திரை, கபம் என்பது கால் மாத்திரை. இது ஓடுனா மட்டுமே தான் நமக்கு நோய் இல்லாமல் ஆரோக்கியமா இருக்கலாங்கிறது சித்தாவுடைய சயின்ஸ். தினம் ஒரு கீரை நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னு சொன்னா அதனால கிடைக்கக்கூடிய எனது கால்சியம், பாஸ்பரஸ், இரும்பு சத்து அத்தனையுமே கிடைக்குது. நம்ம கீரை உணவு வந்து என்றோ ஒரு நாள் எடுக்கக்கூடாது, தினம் ஒரு கீரை எடுக்கணும். எங்களுக்கு கூட அழகான ஒரு பாடல் சொல்லுவாங்க. ஆக்சுவலாக என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னா, தாளி முருங்கை தழை தூது இளம் பசலை நாளில் அருகீரையும் நெய்வார்த்து முன்னில் விஞ்சிவார் போகத்தில் வீம்புரைத்த பெண்கள் எல்லாம் கெஞ்சுவார் பின்வாங்கி கேள். அப்படின்னா ஒரு 5 கீரை சொல்றாங்க. 5 கீரைகள்ல நம்ம நெய்யில் வந்து சாப்பிட்டோம்னா ஸ்டாமினா பவர் இன்க்ரீஸ் ஆகும்னு சொல்றாங்க. ஏதோ ஒரு கீரை, வாட்டர் நீங்கள் வந்து அரைக்கீரை, முளைக்கீரை, சிறுகீரை, கீரைகளை வந்து அத்தனையுமே நம்ம தினம் ஒரு கீரை அது பழக்க வழக்கத்தை கொண்டு வந்துருங்க. அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா நம்முடைய ட்ரை ஃப்ரூட்ஸ் இருக்கு இல்லையா, ட்ரை ஃப்ரூட்ஸ் காலையில் எழுந்திரிச்ச உடனே ட்ரை ஃப்ரூட்ஸ் நம்ம சாப்பிட சொல்றாங்க. தண்ணி அதிகமாக குடிக்க சொல்றாங்க. அதுவும் குறிப்பாக வந்து பார்த்தோன்னா கழிவு நீக்க பாதைகளை வந்து அதிகமாக கவனம் செலுத்த சொல்றாங்க. 4 வகையில் கழிவு நீக்க பாதை இருக்கு. என்னென்ன கழிவு நீக்க பாதை சொல்லணும்னா, ஃபர்ஸ்ட் நுரையீரல். நுரையீரலை வந்து நம்ம என்ன பண்ணக்கூடாது, அந்த கார்பன் டை ஆக்சைடு அதிகமாக தங்க விடக்கூடாது. அது நிறைய என்ன பண்ண சொல்றாங்க, கபாலபதி. இந்த மாதிரி யோகால இருக்கு. சித்தர் யோகா மருத்துவத்துல வந்து பார்த்தோன்னா கபாலபதி இருக்குது, அனுலோம் இருக்குது, விலோம் இருக்குது, சீத்தளி, சித்காரி, சதந்தா, கிட்டத்தட்ட வந்து பார்த்தோன்னா ஒரு 16 வகையான மூச்சு பயிற்சி இருக்குது. நாம விடக்கூடிய மூச்சு சாதாரண நினைச்சிட்டு இருப்போம், மூச்சு வந்து நமக்கு வந்து நார்மலா உள்ள வருது, கீழே வெளியாகுது அப்படின்னு நினைச்சிட்டு இருப்போம். ஆனா மூச்சு பயிற்சி 16 வகையான மூச்சு பயிற்சி இருக்குது. ஆனா இந்த மாதிரி மூச்சு பயிற்சி அங்க தேசிய சித்த மருத்துவமனையில அத்தனையுமே கற்றுக் கொடுக்குறோம். ஒரு நாளைக்கு பார்த்தோன்னா 3000ல இருந்து 5000 பேஷண்ட் வராங்க. இந்த நோய் தடுப்பாற்றலுக்கே இது பண்ணக்கூடிய ஒரு ஸ்பெஷல் டிபார்ட்மெண்ட் இருக்குது, நோய் அணுகா விதி அப்படின்னு ஒரு டிபார்ட்மெண்ட்டே வந்து பார்த்தோம்னா பெரிய அளவில் இயங்கிட்டு இருக்குது. இன்றைக்கு வந்து பார்த்தோம்னா நோய் வந்த பிறகு நம்ம சித்த மருத்துவம் முக்கியமா, ஆயுர்வேதம் முக்கியமா, யுனானியா, அலோபதியா பார்க்குற ஒரு காலம் இருக்கு. ஆனா நம்முடைய tamil நாட்டில் வளர்ந்த சித்த மருத்துவத்தை நம்ம ஆரம்ப காலத்துக்கு முன்பே நீங்க தொடங்க ஆரம்பிச்சீங்க அப்படின்னு சொன்னா இது பெஸ்டா இருக்கும். இப்போ வந்து உலக தேசிய நம்முடைய இந்த கொண்டாட்டத்துல
நாங்களும் Ayush துறையும் பங்கெடுத்துக்கிட்டோம். நாங்களும் TB 100 அப்படின்னு சொல்லி ஒரு 100 நாட்கள் வந்து இது அவேர்னஸ் கிரியேட் பண்ணோம். ஸ்கூல்ல, பள்ளிக்கூடங்கள்ல நிறைய மெடிக்கல் கேம்ப் பண்ணோம். ஈவன் அங்கே உள்ள யூஜி, பிஜி, பிஹெச்டி பிள்ளைங்களுக்கு ஸ்கிட் அந்த மாதிரிலாம் கிரியேட் பண்ணோம். சித்த மருத்துவத்தின் மூலமாக நம்ம காச நோயை எப்படி வந்து தடுக்கலாம்.